அடுத்து என்ன கேட்டீங்க? ஆ, சித்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னங்கய்யா? சுவாதி. உங்களுக்கு சிம்பிளான விஷயம், வெல் வெல்டு அடிக்கிறாங்கல்ல, ஆர்க் வெல்டு, அங்க வரக்கூடிய பொறி அடிக்கடி நீங்க பார்த்துட்டே வாங்க. இது இது ஈஸி தானே. அதே போல கோவில்ல நடக்கக்கூடிய யாகங்கள்ல வரக்கூடிய ஜுவாலையை நீங்க அடிக்கடி பாக்குறது, தீ ஜுவாலை சுவாதி நட்சத்திரத்தோட குறியீடு. இது நீங்க லேட்டஸ்டா எங்க பார்த்திருப்பீங்க? லேட்டஸ்டா இல்ல, மறைந்த நடிகர் ரஜினிகா சாரி விஜயகாந்த் அவரோட கொடியில வந்து போட்டிருக்கும் பார்த்திருக்கீங்களா? அது சுவா சுவாதி நட்சத்திரத்தோட குறியீடு. சோ நரசிம்மர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. உணவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய திராட்சை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல பானகம் அதிகமா நீங்க சாப்பிடலாம். சபரிமலைக்கு யூஸ் பண்றாங்க இல்லையா, சு பானகம் தெரியலங்கய்யா? புளி கரைக்க வேண்டாம், சுக்குப்பொடி, எலுமிச்சம்பழம், ஆஹ் அது பேர் என்ன, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, இதை கலந்து தண்ணி கலந்துட்டா அதுதான் பானகம். இதை நீங்க அடிக்கடி யூஸ் பண்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்னங்கய்யா? ஹஸ்த நட்சத்திரம். யாருக்கும் உங்க கையால கை கொடுக்க கூடாது, சரிங்களா? நிறைய ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி குழந்தைங்களுக்கு தானமா கொடுக்கலாம், ஹஸ்தம், சரிங்களா? அதே போல யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா முத்து மோதிரம் வாங்கி தானமா கொடுங்க, சரிங்களா? அதே போல வாட்ச் வாங்கி தானமா கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கர்மாவை கழிக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா?
ஐயா பூரட்டாதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் சொல்லல.
ஆமாமா, பூரட்டாதிக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னா சதய நட்சத்திரம். அப்ப ஸ்டாப்லர் வாங்கி தானமா கொடுங்கம்மா பசங்களுக்கு. பச படிக்கிற பசங்களுக்கு ஸ்டாப்லர், பஞ்சிங் மிஷினு. அதே போல யாரை நீங்க பார்க்க போனாலும் இப்ப மீடியாலாம் என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் பொக்கே கொடுப்பாங்க இல்லையா, பொக்கே கொடுக்கறது. அதே போல உங்களோட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இப்ப துளசியோ வந்து இந்த மாதிரி விஷயங்களை பொக்கேவா பண்ணி நல்லா பிரார்த்தனை பண்ணி அதை சாமிக்கு போய் சாத்திடுறது. இது உங்களுக்கு கர்மாவை கழிக்கக்கூடிய நட்சத்திரம், சரிங்களா? சதயம்
கோயிலுக்கு போனாவே பூவோட போலாம் ஐயா.
பூ பூ இல்லம்மா, பூங்கிறது வேற காரகத்துவம், பொக்கேங்கிறது வேற காரகத்துவம்.
அதான் பூ கொத்தா போகணும்.
பூங்கொத்துன்னா இப்ப துளசி எடுத்து எல்லாத்தையும் லாக் பண்ணி கீழே ஒரு கட்டை கட்டி ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா ஃப்ளவர் பொக்கே மாதிரி ஆயிடும். இதே அருகம்புல் அது மாதிரி செய்யலாம், விநாயகருக்கு செய்யலாம், சரிங்களா? இதெல்லாம் நீங்க செய்யறது உங்களோட கர்மாவை பரிபூர்ணமா குறைச்சு கொடுத்துரும், சரிங்களா?
ஐயா உணவு தானே என்னங்க?
சதயம் அப்போ வந்து நிறைய திராட்சை சார்ந்த உணவுகள் நீங்க தானம் கொடுக்கலாம், சரிங்களா?
என்னம்மா? இப்பதானே உத்திரட்டாதி யாருக்கும் சொன்னேன். அம்மா, அவிட்டத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? சதயம். இப்ப இவங்களுக்கு என்னெல்லாம் தானமா கொடுக்க சொன்னனோ அதெல்லாம் நீங்க உணவா எடுத்துக்கணும். சரிங்களா? அப்ப அவிட்டத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சதயம். அப்ப நீங்க ரெகுலரா ஸ்டாப்லர்ல ஸ்டாப்லர் வச்சு யாரு அவிட்டமோ அதாவது அவங்க அடிக்கடி ஸ்டாம்ப் பண்ணணும். பேப்பர்ல வந்து நிறைய பின் போட்டு விளையாடுறாங்க இல்லையா, குழந்தைங்க விளையாடுவாங்க இல்லையா, அதை நீங்க அடிக்கடி பயன்படுத்துறது, சும்மா பேப்பர்ல அடிக்கடி பஞ்சிங் மிஷின் வச்சு ஓட்ட போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா இயக்கி கொடுக்கும். அதே போல நீங்க பூங்கொத்தை வாங்கி வீட்டுல வச்சு அடிக்கடி பார்க்கறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அப்ப உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்னவா ஒரு அவிட்டத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் திருவோணம். அப்ப கோவில்களுக்கு கேசரி வாங்கி தானமா கொடுக்கறது. சரிங்களா? அதே போல மூன்று பாதம். அப்ப யாருக்காவது குருமார்களுக்கு மரக்கட்டையாலான செருப்பு வாங்கி தானமா கொடுக்கறது. அதே போல இட்லி தானமா கொடுக்கறது. சரிங்களா? இதெல்லாம் பயன்படுத்துறது உங்களுக்கு கர்மாவை பரிபூர்ணமா குறைச்சு கொடுத்துருமா. ஓகேவா? அம்மா, மூல நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? பூராடம். அப்ப நீங்க அதிகமா ஆஞ்சநேயர் பயன்படுத்தக்கூடிய கதை சிம்பிளை நீங்க அடிக்கடி கீச்சையில பயன்படுத்துறது நல்லது. மழை பெய்யும் போது நினைக்கிறது, மழை தண்ணியை புடிச்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது மழை தண்ணியை நீங்க குடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பூராடத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அப்ப திருவண்ணைக்காவல்ல இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூராட நட்சத்திரம் வேலை செய்யும். அதே போல காளான் உணவு சாப்பிடுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்னங்க? என்னங்க? கேட்டை. அப்ப கோவில்களுக்கு விபூதி வாங்கி தானமா கொடுங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. புராய் மரம், இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்சங்கள் கிடைக்கக்கூடிய இடத்துல புராய் மரம் இருக்கும். அந்த புராய் மரம் வாங்கி ஏதாவது கோவில்களுக்கு நீங்க வச்சு பராமரிக்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். என்னம்மா? அனந்த பத்மநாப சாமி கோவில் திருவனந்தபுரம். வன்னி மரம் ஸ்தல விருட்சமா இருக்கக்கூடிய கோவில் எல்லாமே அவிட்டம் தாம்மா. சரிங்களா? என்னம்மா? உணவா? அவிட்டத்துக்கு தக்காளி சாதம். ஏம்மா? மூலத்துக்கு உணவு கொய்யாப்பழம். என்னங்க? பூசத்துக்கு உணவு ஆப்பிள்.
ஐயா, சாம்பார் சாதம் பூச பூசம் தானே.
பூசம் உங்களுக்கு எத்தனாவது நட்சத்திரம்? ஜென்ம நட்சத்திரத்தை நீங்க சாப்பிடலாம். ம், ஏன் தானமா கொடுக்க போறீங்க? அதாவது நம்ம ஒரு பொருள் நமக்கு உள்ளதை நமக்கு வச்சுக்கோமா, இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்போமா? எப்பவுமே அர்ச்சனை உங்க பேர்ல தானே பண்றீங்க. அப்ப உங்களோட ஜென்ம நட்சத்திர பொருளை நீங்க உணவா எடுத்துங்க.
அப்ப நட்சத்திரத்தை ஒருத்தவங்க யாரெல்லாம் ப்ராப்பரா பயன்படுத்துறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நடிகர் யோகி பாபு பூச நட்சத்திரம் கடகராசி. அவரோட கர கரணம் வந்து கௌளவ கரணம். வராகிக்கு கோயில் கட்டினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு மண்டேலா படத்துக்கான சிறந்த தேசிய விருது கிடைச்சது. அதே போல இருக்கக்கூடிய நடிகர்கள் ரொம்ப பீக்கா இருக்கக்கூடிய நடிகர் யோகி பாபு தான். சோ நட்சத்திரத்தை எப்படி நாம இயக்குறோமோ அந்த அளவுக்கு அது நம்மளை இயக்கும் என்று இந்த எனக்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா முகுந்தன் முரளி அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சொல்றேன் சொல்றேன்யா சொல்லுங்க. பூராட நட்சத்திரத்துக்கு கோயில் வந்து ஜம்புகேஸ்வரர் கோவிலுங்கய்யா. திருவனைக்காவல் வஞ்சி மரம் ஸ்தல விருட்சமா இருக்கக்கூடிய கோவிலும் எடுக்கலாம். ஒண்ணு இல்லைங்க, மழை பெய்யும் போது நினைங்கய்யா பூராடம் பரிபூர்ண இயங்க ஆரம்பிச்சிருங்கய்யா. செல்போனுக்கு பேக் சைட்ல ரெயின்போ கலர்ல கேஸ் வாங்கி போடுங்க, பூராட நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆயிடும். வானவில் தெரியுது இல்ல, புரியலையா? போனுக்கு பின்னாடி கவர் இருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த கவரை ரெயின்போ மாதிரி ஏழு வண்ணத்துல கலர் இருக்கும், அதை பயன்படுத்துங்க. இப்ப நான் ரோஹி நட்சத்திரம் ரிஷபராசிக்கு, அதான் ரெண்டாவது நட்சத்திரம் மிருகசிரிஷம், மான் கொம்பு உள்ள கேஸ் போட்டிருக்கேன். அப்ப ஒரு விஷயத்த சொல்றதை விட நாம செஞ்சாதான் அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகுதுன்னு தெரியும். சோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. சிம்பிள் தானே, நூறு ரூபாயில வேலை முடிஞ்சிடும்.
பீதாம்பரம் சொன்னீங்க, சாமிக்கு சிவனுக்கு மேல பீதாம்பரம்.
பீதாம்பரமா அது தாராபத்திரம்.
தாராபுரம்.
ஆஹ்
அது வாங்கி கொடுக்க சொன்னீங்க.
அது அது எதுக்கு சொன்னேன்? உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா தாராபத்திரம். அதை வாங்கி கொடுக்கும்போது அதுல உள்ள தண்ணி பயன்படுத்த பயன்படுத்த சுவாமி மேல விழுந்துகிட்டே இருக்கும். அப்ப சுவாமி எப்பவுமே கூலிங்கா இருப்பாரு, உங்களை எப்பவுமே மகிழ்ச்சியா வச்சுப்பாரு. அதுக்காக சொன்னேன்.
அது வாங்கி கொடுக்கலாம்.
தாராளமா கொடுக்கலாம் ஐயா. நான் ரெண்டு மூணு பொருள் எப்படி சொன்னேன்னா உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரியும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. இப்ப மல்லிகைப்பூ சொன்னேன், மல்லிகைப்பூ எப்பவுமே கிடைக்காது, அதனால ஜாஸ்மின் சென்ட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஒரு ஆல்டர்னேட் தான். தக்காளி சாதம் கிடைக்கலையா ஒரு பேட்டரி வாங்குறது பத்து ரூபா தான் வாங்கி தானமா கொடுக்கலாம், சரிங்களா? அதுக்காக சொன்னேன். பூராடம், பூராடத்தை இயக்கணும்னு வேற யார் கேட்டது? பூராடத்தை இயக்கணும்னா அடிக்கடி இப்ப தீபாவளி துப்பாக்கி இருக்கு இல்லையா, கேப் ரோல் போட்டு அடிச்சாலும் பூராடம் வேலை செய்யும். துப்பாக்கி, பட்டாசு, பட்டாசு அதாவது சீனி வெடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிஜிலி வெடி வாங்கி பாக்கெட் ஸ்டாக் வச்சுங்க. அப்பப்ப ரெண்டு வெடியை வெடிச்சு போட்டு விடுங்க. உங்க காரியம் போக போகுது, எல்லா காரியமும் வெற்றியை கொடுக்கலாம். என்ன கேளுங்க. ஓகேவா? Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா நிறைய விஷயத்துல ஒரு டிஃபரெண்டான பரிகாரத்தை சொல்லியிருக்கிறார் ஐயா அவர்கள். இது எல்லாமே வந்து அவருடைய அனுபவ ரீதியில கண்டறியப்பட்ட வெற்றி கண்ட அற்புதமான ஒரு பரிகாரத்தை ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால ஐயா அவர்களுடைய அனுபவ ரீதியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எல்லாரும் பயன்படுத்தி வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு மணிமுருகேச ஐயா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வளோ நேரம் வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பதிவு செய்த நம்முடைய ரத்னகுமார் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். நம்முடைய தொட்டி பெரியசாமி ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றுமாறு சிறப்பு செய். இன்னைக்கு உணவு இடைவேளைக்கு பிறகு உலக நாயகனாக இருக்கக்கூடிய ஜோதிடத்துறையில சிறப்பான முறையில புகழ் பெற்ற அதெல்லாம் இருக்கட்டும் இரு பாலாஜி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய பாலாஜிதாசன் அவர்கள், அன்பு தம்பி பாலாஜிதாசன் அவர்கள் வந்து நிறைய விஷயத்த ஐந்தாம் பாவகமும் புத்திர பாக்கியமும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்புல வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இப்ப எதுக்கு நான் நோட்டு உங்களுக்கு கொடுத்தேன் தெரியுங்களா? அந்த நோட்டு பத்தாது, அந்த நோட்டு உங்களுக்கு பத்தாது. அதனால மீண்டும் ஒரு நோட்டு வாங்கிக்கிங்க. அதனால வந்து நிறைய கட்டங்கள்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அன்பு தம்பி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு உதாரண ஜாதகத்தோட நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றாரு. அதனால இது எல்லாமே ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம், எங்கேயுமே கிடைக்காத ஒரு விஷயத்துல நிறைய சேகரிச்சு வச்சு கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து மாதாந்திர கூட்டத்திலேயே அவரு இது வரைக்கும் யாருக்கும் அந்த டைமிங் நான் கொடுத்தல, எப்பயுமே நான் ஆண்டி விழால தான் கொடுக்க போறது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பக்கமா அவரு தான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேச போறார். அதனால இங்க வந்திருக்கிறவங்க நம்முடைய mm ஆன்மீக கலசம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே ரொம்ப ஒரு அரிய பொக்கிஷங்கள் இன்னைக்கு கிடைக்க இருக்கின்றது உணவு இடைவேளைக்கு பிறகு. அதனாலதான் இப்பயே ஒரு நோட் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கையில கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன காரணம். இங்க வந்திருக்கிறவங்க என்ட்ரி போட்டவங்க எல்லாருமே டைரி ஒண்ணு வாங்கி வச்சுக்குங்க. நோட்டு பத்தலைனாலும் ஒரு நோட்டுக்கு ரெண்டு நோட்டு நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. பேனா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து சீக்கிரமா இந்த நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கின்றது. ஆகையால் வந்து இங்க நிறைய ஊர்ல இருந்து நிறைய அன்பர்கள் வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு இந்த நேரத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். வருகின்ற காலகட்டங்கள்ல நம்முடைய அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிட வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ வகுப்பும் எம்ஏ வகுப்பு, பிஹெச்டி வகுப்பு, இந்த மாரி வகுப்புலாம் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் யோக யோகம் சமஸ்கிருதம் யூனிவர்சிட்டின்றது புளோரிடா அமெரிக்க பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நம்ம பயிற்சி மையம் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஸோ அதனால அந்த பயிற்சியில் உங்களுக்கு சேர விருப்பம் இருக்கிறவங்க யாரா இருந்தீங்கன்னா இந்த உணவு இடைவேளையில வந்து நீங்க பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இங்க இருக்கிறவங்க யாரா டிப்ளமோ கோர்ஸ் இது வரைக்கும் படிக்காம இருக்கிறவங்க யாரா இருக்கிறீங்க? படிக்காம இருக்கிறவங்க, டிப்ளமோ முடிக்காம இருக்கிறவங்க எல்லாம் அந்த அட்மிஷன் போட்டுக்குங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. எழுத படிக்க தெரிந்தால் போதும், படிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் சர்டிஃபிகேட் தேவையில்லை. அதனால டிப்ளமோ கோர்ஸ் எடுக்காம இருக்கிறவங்களாம் எடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிக எளிய முறையில பலன் சொல்லக்கூடிய எம்எம் சிஸ்டம் ஜோதிட வகுப்பு வருகின்ற ஆன்லைன் வகுப்பு ஆறு மாச கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வர சனிக்கிழமை அன்னைக்கு வகுப்பு ஆரம்பமாக இருக்கிறது. அதனால இங்க வந்திருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் எம்எம் சிஸ்டத்துல வகுப்புல கலந்து கொள்ளணும்னாலும் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருந்து வகுப்புகள் அட்மிஷன் ஆகி கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால அந்த விருப்பம் இருக்கிறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தாந்திரிக வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நேரடி வகுப்புகள் வந்து இங்க நம்முடைய பள்ளிப்பாளையத்திலையும் மற்றும் சென்னையிலும் நேரடி வகுப்புகள் நடைபெற இருக்கின்றது. அதற்குரிய தேதி வந்து மதிய நேரத்துல அறிவிக்கிறோம். தாந்திரிக வகுப்புல ஆன்லைன் வகுப்பு பன்னெண்டு நாள் வகுப்பு கோர்ஸும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த தேதியும் மதிய நேரத்துல அறிவிக்கிறோம். இந்த தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதாந்திர கூட்டத்துல வர்றவங்களுக்கு கட்டண சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்படும். இங்க வந்து இந்த இடத்துல பதிவு பண்றவங்களுக்கு, நீங்க ஆன்லைன் மூலமா பண்றவங்களுக்கு அது என்ன கட்டணமோ அதுதான். இங்க வந்து இந்த மாரி வகுப்புல நான் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு எல்லா வகுப்புக்குமே ஒரு சிறப்பு கட்டண சலுகைகள் கொடுக்கப்படும் அப்படின்றதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த டிப்ளமோ கோர்ஸ்ல எடுக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அடுத்த வாரத்துல வகுப்பு ஆரம்பமாக இருக்கின்றது. அதனால இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்க. புத்தகம் வேணுன்றவங்க சலுகை விலையில கொடுக்கப்பட இருக்கின்றது. அதையும் விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்கள். சர்டிபிகேட் வந்து வாங்குறவங்க வந்து யார் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்களோ தேன்மொழி அவங்க கிட்ட வந்து பேர் கொடுங்க. என்னுடைய பிஏ தேன்மொழி இருப்பாங்க, அவங்க கிட்ட உங்க பேர் சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் எடுத்து வைப்பாங்க. பாலாஜி பேசுனதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றத இந்த நேரத்துல தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது உணவு இடைவேளைக்கு பிறகு நம்முடைய நிகழ்ச்சிகள் இனிதே தொடங்கும். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி. அப்படியே கை கழுவுறது வந்து இங்கே கை கழுவுறீங்க. அந்த